ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, சென்ற பதிவின் தொடர்ச்சியாக ரிஷப லக்கணத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு பார்த்தா அமையக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், விருச்சிகம், தனுசு இந்த ராசி லக்னங்களில் பிறந்தவங்க கணவனோ அல்லது மனைவியோ அல்லது பங்குதாரர்களோ அமைவாங்க. அல்லது சுக்கிரன் நட்சத்திரம் அல்லது புதன் நட்சத்திரம் அல்லது செவ்வாய் நட்சத்திரம் அல்லது குரு நட்சத்திரம் இதில் இருக்கிறவங்களும் அமைவாங்க. நன்றி, வணக்கம்.